ஜெயங்கொண்டம் அருகே மீன் சுருட்டியில் ஊழல் ஒழிப்பு குறித்து பாப்பாக்குடி பவர் கிரிட் நிறுவனத்தின் சார்பில் பாரம்பரிய நடனத்துடன் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே பாப்பாக்குடி கிராமத்தில் சென்னை டு கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில் இந்திய அரசு நிறுவனம் சார்பில் பவர் கிரிட் கார்ப்பரேஷன் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் அந்நிறுவனம் சார்பில் மத்திய ஊழல் ஒழிப்பு ஆணையம் ஆலோசனையின்படி ஊழல் ஒழிப்பு விழிப்புணர்வு வாரத்தை முன்னிட்டு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மக்களிடையே நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மீன்சுருட்டி கடை வீதியில் மற்றும் குறுக்கு ரோடு பகுதியில் நாட்டுப்புற கலைகளான மயிலாட்டம், கரகாட்டம், காவடி மற்றும் நாட்டுப்புற பாடல்கள் மூலம் பொதுமக்களுக்கு ஊழல் ஒழிப்பு விழிப்புணர்வு குறித்து கலை நிகழ்ச்சிகள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் ஊழல் ஒழிப்பு குறித்து லஞ்சம் வாங்கக்கூடாது என்றும், லஞ்சம் வாங்குவது சட்டப்படி குற்றம் என்றும் குறித்த துண்டு பிரசுரங்களையும் பொதுமக்களுக்கு வழங்கி ஊழல் ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை பாப்பாக்குடி பவர் கிரிட் அலுவலக உதவி பொது மேலாளர் கலைச்செல்வி மற்றும் அலுவலர்கள் சந்தோஷ்குமார், சுரேஷ் பாபு, சுரேஷ் சிட்டூரி, வினோத்குமார் ஆகியோர் செய்திருந்தனர்.
கொஞ்சம் கேளு, கொஞ்சம் கேளு, உண்மையை கேளு. கொஞ்சம் கேளு, கொஞ்சம் கேளு, உண்மையை கேளு.
உண்மையை கேளு.
உங்களுக்காக இன்று வழங்குவதற்காக அந்தகரத்தூர் பூவதி அவர்களும் ஆட்டம் என்று சொல்லக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளும் இதே தருணத்தில் லஞ்சம் தீர்க்கும் லஞ்சம் அது உண்மையை கேளு. லஞ்ச வழக்கில் மாட்டிக்கிட்டா கம்பி எண்ணணும். நன்றி, நன்றி, நன்றி. ஆக தனக்காக பணியை நீ செய்து காட்டிடு. தனக்காக பணியை நீ செய்து காட்டிடு. நீ உனக்காக உண்மையை வாழ்ந்து காட்டிடு.